அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீ சாய் சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடையும் சத்குருவாக திகழ்கின்ற சிரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவான் தான் வாழ்ந்த காலத்தில் நேரடியாக அறிவுறுத்திய ஸ்ரீ சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான மறைஞான உபதேச மொழிகள், விளக்க உரைகள், அற்புத அனுபவங்கள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக இங்கே எங்களது அனைத்து ஆடியோக்களிலும் முடிந்தளவு சேகரித்து பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டு வரு வருகின்றோம் எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் அனைவரும் நான் என்கின்ற அகந்தையின்றி பல விஷயங்களை நீங்கள் கேட்டாலும் அதனை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு பகவான் கூறிய சில ஆழமான யதார்த்தமான ஒரு உயர்ந்த கர்ம யோகியாக, அதே சமயத்தில் சிறந்த உயர்ந்த ஒரு நல்ல நெறிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய நிலையில் தன்னுடைய குழந்தைகளுக்காக பகவான் பல விஷயங்களை யதார்த்தமாக புரிந்து கொள்கின்ற முறையில் அவர் சுட்டி காண்பிக்கின்றார். வாழ்வியல் தர்மத்தை போதிக்கின்றார். ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு தன்னுடைய வாழ்வில் இயக்க முறைகளில் அவன் செயல்பட வேண்டும், இலக்கை நோக்கி எவ்வாறு செல்ல வேண்டும், எவ்வாறு இரையாற்றலை உட்புகுத்தி கொண்டு இந்த பிறவியில் நிகழ்காலத்தில் பெரும் மகிழ்வுடன் எவ்வாறு வாழ்வது, எவ்வாறு இல்லறத்தை இல்லறமாக மாற்றுவது, இவ்வாறெல்லாம் பல உயர்ந்த நெறிமுறைகளை பகவான் எளிமையாகவே போதிக்கின்றார். அது மட்டுமல்லாது நாம் என்னவெல்லாம் கேட்கின்றோமோ அது அனைத்தையும் வழங்கக்கூடிய ஒரு வள்ளல் பெருமானாக இருக்கின்றார். ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய குழந்தைகளுடைய முழுமை தன்மையை புரிந்து கொண்டு பசியை ஆற்றிக்கொள்ளக்கூடிய தாயாக தன்னை பாவித்து கொண்டு மிகுந்த தாய்மையுணர்வோடு தன்னுடைய குழந்தைகளை பாதுகாக்கின்றார். பிறகு அந்த பசியை ஆற்றிவிட்டு பல விஷயங்களை அவர்களுக்கு வேண்டிய சில விஷயங்களை வழங்கிவிட்டு பிறகு அவர்களுடைய இயல்பான ஒரு நடைமுறை பண்புகளை, செயல்பாடுகளை, அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறைகளை ஆழமாக ஊடுருவி பார்க்கின்றார். ஏனெனில் இன்னும் மேன்மையடைந்த ஒரு குழந்தையாக அவன் மாற வேண்டும். அவனுடைய வாழ்வியல் இயக்க முறைகளில் எல்லாவித துன்ப துயரங்களிலிருந்து விடு விடுவித்துக் கொண்டு ஒரு சிறந்த மனித உயிராக தன்னுடைய குழந்தைகள் பண்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் பகவான் பல விஷயங்களை மிக ஆழமாக பல்வேறு நிலைகளில் சுட்டி காண்பித்து அறிவுறுத்தி வழிகாட்டுகின்றார். இந்த பிறவியில் நம் பகவானை பின்பற்றுவது, அவருடைய உபதேச மொழிகளை அறிந்து உணர்வது, அவரது மூலசுஷமத்தை, அந்த ஆற்றலுடைய முழுமைத்தன்மையை புரிந்து கொண்டவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் இந்த குழந்தைகளை. பகவான் மகா சமாதி அடைந்த பிறகும் கூட நம்பிக்கையோடு முழு மனதுடன் பிரார்த்தித்து வேண்டுதல் வைக்கின்ற தன் அன்பான பக்தர்களுடைய அனைத்து தேவைகளையும் பகவான் பூர்த்தி செய்கின்றார், செவியும் சாய்க்கின்றார். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவர்களை காப்பாற்ற முன்வருகின்றார். பாவித்த பாவனைக்கு ஏற்றார் போல ஒவ்வொரு பக்தனுடைய கனவுகளிலும் காட்சிகளிலும் தோன்றி பல்வேறு நிலைகளில் நிலைகளில் ஆட்கொண்டு தன்னுடைய பக்தர்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு உபதேசித்து ஒரு சிறந்த உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழக்கூடிய தன்மையை வழங்குகின்றார். அதை எவ்வாறு வழங்குவார், எப்படி வழங்குவார், இவ்வாறெல்லாம் பகவான் நமக்கு உபதேசிக்க முடியும் என்பதெல்லாம் இங்கே நீங்கள் ஆராய் ஆராய்தலில் மேற்கொள்ள வேண்டாம். அந்த ஆராய்ச்சியும் தேவையில்லை. ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு தன்மையில் இருக்கின்றார். ஆகவே ஆழமாக நீங்கள் உங்களை விழிப்புணர்வோடு கவனித்தால் பகவான் கூறுகின்ற அறிவுறுத்துகின்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த தெளிவையும் தீர்வையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. ஆகவே சற்று விழிப்புணர்வோடு உங்களுடைய செயலையும் என்ன அதிர்வலையும் கவனித்து நீங்கள் உங்களுடைய இந்த இல்லற வாழ்வில் வாழ்ந்து கொண்டே மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த உச்சமற்ற ஆத்மாவாக உங்களை மடைமாற்றம் செய்து கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். இவ்வாறாக பகவானுடைய மிக பெரும் பக்தர் ஒருவர் நாராயணராவ் என்ப என்பவர் ஆவார். பகவானின் வாழ்நாளில் தன்னுடைய சத்குருவான சாயனை பார்ப்பதற்காக சீரடிக்கு அவர் இரண்டு முறை விஜயம் செய்கின்றார். பகவானுடைய தரிசனத்தை பெரும் நல் வாய்ப்பையும் பெற்று பெற்றிருக்கின்றார். பகவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மகா சமாதி அடைந்தார். இது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இதற்கு பின் ஒரு வருடத்திற்குள் நாராயணராவ் நோயாளியாகி படுத்து விட்டாராம். மிகவும் கடினமான ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்றார். அவருக்கு அளிக்கப்பட்ட எவ்வித சிகிச்சைகளும் மருந்துகளும் உரிய நிவாரணத்தை அளி தரவில்லையாம். பகவான் மகா சமாதியாகி மூன்று ஆண்டுகளுக்கு பின் நாராயணராவ் சீரடிக்கு விஜயம் செய்ய விரும்புகின்றார். மருத்துவர்கள் கொடுத்த மருந்துகள் அவருக்கு எவ்வித பலனையும் அளிக்கவில்லையாம். எனவே அவர் பிரார்த்தனை செய்து கொள்ளவும் அவருடைய துயரத்திலிருந்து விடுபடவும் சீரடிக்கு போக விரும்புகின்றார் நாராயணராவ் என்பவர் அவர். ஆனால் எப்படியோ அவரால் சீரடிக்கு செல்ல இயலவில்லை. இரவும் பகலும் பகவானை அவர் தியானித்த வண்ணம் இருந்திருக்கின்றார். ஒரு நாள் இரவு பகவான் அவரது கனவில் தோன்றியிருக்கின்றார். ஒரு குகையிலிருந்து வருவது போன்று காட்சி கொடுத்து கீழ்கண்ட மொழிகளை கூறி ஆறுதல் அளித்திருக்கின்றார். அது என்னவென்றால், நாளைய தினத்திலிருந்து நீ முன்னேற்றம் அடைவாய், ஒரு வாரத்திற்குள் நீ எழுந்து நடக்க ஆரம்பித்து விடுவாய் என்று பகவான் பிரசன்னமாக கூறியிருக்கின்றார். சரி நுட்பமாக ஒரு வாரத்திற்குள் கனவில் பகவான் உறுதி கூறியபடி நாராயணராவ் தனது வியாதியிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டும் இருக்கின்றார். பாருங்கள். இதே போல மும்பையைச் சேர்ந்த வியாபாரி சங்கர்லால் கே பட் என்பவருக்கு கால் சற்று ஊனமாக இருந்திருக்கின்றது. அவர் நடப்பது வேறு ஒரு தன்மையில் கேலி செய்வது போன்று அவர் இருந்திருக்கின்றார். இவ்வாறாக பிறர் தன்னை கேலி செய்வதை அவர் சற்று ஏற்றுக்கொண்டு மிக வேதனைக்கு அவருடைய தன்மையானது ஆட்படுத்தியிருக்கின்றது. எல்லாவித சிகிச்சை முறைகளையும் செய்து பார்த்தும் எந்தவித பிரயோஜனமும் இல்லையாம் அவருக்கு. மனதால் ரணப்பட்ட அவருக்கு என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் நிலையில் இருந்திருக்கின்றார். இதற்கான வழியே தெரியாமல் இருட்டில் இருப்பது போன்று உணர்ந்தும் இருக்கின்றார். கேபட் தன்னுடைய கால் ஊனத்திற்கு என்னதான் விடிவு என்பது சங்கர்லால் விசாரிக்க ஆரம்பித்தும் இருக்கின்றார். அப்பொழுது அவருக்கு தெரிந்தவர்கள் சீரடி சாய் பகவான் பற்றியும் அவருடைய வியத்தகு சக்தி பற்றியும் எடுத்து கூறியும் இருக்கின்றார்கள். கேப்பட் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு அவர் சீரடி வந்திருக்கின்றார். பகவானை பார்த்தவுடன் விழுந்து வணங்கினாராம். அவரது ஆசீர்வாதமும் பெற்றும் இருக்கின்றார். பின்னர் பகவான் அனுமதியுடன் சீரடியினை விட்டு புறப்பட்டிருக்கின்றார். கொஞ்ச தூரம் நடந்ததும் அவரது நடையில் மாற்றம் தெரிந்திருக்கின்றது. முன்னர் போல இல்லாமல் சற்று நடக்காமல் நன்றாக நடந்திருக்கின்றார். அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லையாம். முன்னர் மிகவும் தாங்கி தாங்கி நடந்திருக்கிறார். இப்பொழுது மிக நேர்த்தியாக நன்றாக நடந்திருக்கின்றார். பகவானை பார்த்த பிறகு தனது ஊனம் நிரந்தரமாகவே குணமானது பற்றி நினைத்து பகவானிற்கு நன்றி கூறியிருக்கின்றார். அந்த கணத்தில் பகவான் அதீத சக்தியை எண்ணி ஆச்சரியப்பட்ட அவர் ஊர் திரும்பியவுடன் பகவானுடைய தரிசன மகிமை பற்றியும் வியத்தகு சக்தி பற்றியும் அனைவரிடமும் கூறி அனைவரையும் வியப்படைய வைத்திருக்கின்றார். பகவான் தம்மிடம் வருபவர்களுடைய வேண்டுகோளை தனது ஆசியால் தனது பார்வையால் முழுவதுமாக நிறைவேற்றி வைக்கின்றார். நமது குழந்தைகளை இப்பொழுதும் நிறைவேற்றிக் கொண்டும் இருக்கின்றார். அவரது சமாதி தன்மையானது அத்துணை மந்திர சக்தி வாய்ந்ததாக இன்றளவும் பேசப்பட்டு வருகின்றது. அவருடைய பகவானுடைய உதி மூலம் பலருடைய வியாதிகள் குணமாக்கப்பட்டு அனைவரிடமும் ஒரு பெரும் மகிழ்வையும் பேரானந்தத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையில் பகவானுடைய ஆசீர்வாதம் அனுகிரகமும் உதியனுடைய சக்தியும் பறைசாற்றுகின்றது. சமாதியில் இருந்து கொண்டே பகவான் தன்னுடைய பக்தர்களுடைய பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து தீர்வு தருகின்றார் என்பதுதான் நிதர்சனமாக உண்மையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பகவான் கூறுகின்றார், உங்களுடைய காரியங்களுக்கு காரணமாய் இருப்பவன் யானே, உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற செய்பவனும் யானே. இரவு பகலாக யான் உழைக்கின்றேன் எமது குழந்தைகளை. இதை தெரிந்து கொண்டு பாரத்தை என்மேல் சுமத்துபவருடைய காரியங்கள் விரைவாகவே நிறைவேற்றப்படுகின்றன என்று பகவான் கூறுகின்றார். வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம்முடைய புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. அவைகள் எல்லாம் அளவிட முடியாத மிக சக்தி வாய்ந்த நுட்பங்களுடையதாக இருக்கின்றது. ஆராய்ந்து பார்த்தால் அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல் நடுநிலையாய் இருக்க வேண்டும் அல்லவா? கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாது உறுதி வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். யாருமே தோற்பதற்காகவோ ஜெயிப்பதற்காகவோ இவ்வாறாக அறுதிட்டு தனக்குள் ஒப்பிட்டு பார்த்து கொண்டு இந்த உலகத்தில் பிறப்பதில்லை என்று பகவான் கூறுகின்றார். நடுவில் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய நிலைதான் உங்களை எந்த திசையில் போக போகின்றீர்கள் என்பதை தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு காரணியாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் ஏன் இவ்வாறு பயப்படுகிறீர்கள்? உங்களிடம்தான் நான் இருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் என் உயிரில் உருவான எனது உயிர் பிள்ளைகள் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை, இந்த வார்த்தை கூட இடமில்லை என்றும் நம்முடைய பந்தம் கண்டிப்பாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். வாழ்க்கையில் பள்ளம் மேடு பாரமாய் இருப்பது இயல்புதானே எமது குழந்தைகளே. ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது அறியாது மரத்து போயிருக்கின்றாய். ஏன் குழந்தையே, மரத்து போன நெஞ்சமாய் நிற்கவா உன்னை உன்னுடன் உன்னை உன்னுடன் இருந்து அமைதியாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். உன் வசம் பரவி நிற்கும் உன் பண்பு நலன்களால் எப்பொழுதும் நேர்மறையாக சிந்திக்கின்ற உன்னுடைய தன்மையானது இவ்வாறாக இருக்கின்ற குழந்தைகளிடம் யான் பூரணமாக இருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய அன்பின் ஆழத்தையும் உங்களுடைய பக்தியின் தூய்மையையும் உங்களுடைய பலத்தையும் உங்களுடைய விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை யான் அறிகின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள் என்று பகவான் இங்கே கூறுகின்றார். மேலும் ஒன்றை கூற யான் முனைகின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். அது என்னவென்றால், நாள்தோறும் உங்களுடைய மனதில் ஓடுகின்ற எண்ணங்கள், அதில் எதிர்மறையாய் நேர்மறையாய் எத்தனை சாயல்கள், இவற்றிலிருந்து விடுபட முயற்சி செய்யும் ஆன்மா, அவற்றை தடுத்து நிறுத்தும் மாயை, இரண்டுக்கும் ஏற்படுகின்ற போராட்டங்கள் நாள்தோறும் நீடித்து யுத்த களமாய் மாறி இறுதியில் உன் நிம்மதி துளைந்த தருவாயில் என் படிகள் ஏறி உன்னை வர செய்வதற்காக எத்தனை யுக்திகள் நான் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். இதை நினைத்து பார்க்கும்பொழுது அவைகளை மன தைரியத்துடன் போராடி தாண்டி நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வந்து வெற்றி பெற்ற பொக்கிஷம்தான் இனிமேல் நீ வாழப்போகின்ற வாழ்க்கை என்று பகவான் கூறுகின்றார். அமைதியும் நிம்மதியும் இல்லாத உன் மனம் இனிமேல் அமைதிக்கும் நிம்மதிக்குமான இடமாய் திகழப் போகின்றது என்று பகவான் கூறுகின்றார். நிறைவாய் உங்களுடைய வாழ்க்கையை உணரப் போகிறீர்கள். உங்களை சுற்றி இனிமேல் நந்தவனங்கள் தான் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீ எதற்கும் கவலைப்படாமல் அமைதியாக எம்மோடு பிணைந்து கொண்டு உன்னுடைய இயல் வாழ்வியல் இயக்க செயல்பாடுகளை உன்னிப்பாக முயன்று முழு உழைப்பையும் விட்டு நீ வாழ்க்கையை மேற்கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, கடவுளுடைய பார்வையில் நாம் அனைவரும் சமமாக இருக்கின்றோம். அன்பின் அதாவது உயர்ந்த சத்திய அன்பின் பிறப்பிடமாக உயர்ந்த பேராற்றல் அந்த ஆதி ஆற்றல் இருக்கின்றது. ஆகவே நம்முடைய சோம்பலை தவிர எதையும் பொறுத்துக் கொள்வார் பகவான். இருப்பினும் தங்களுடைய வேலையை செய்ய முடியாத ஆதரவற்றவர்களுக்கு உதவ அவர் முன்வருகின்றார். அவர்களுடைய பணிகளை செய்து முடிக்கின்றார். ஆனால் தங்கள் வேலையை தட்டி கழித்து பாரத்தை கடவுளிடம் விட்டுவிடுபவர்களை பகவான் கண்டிப்பாக விடமாட்டார். ஒரு மாணவன் நோய் அல்லது பாதகமான சூழலை சந்திக்கும் பொழுது பகவான் கண்டிப்பாக அவனுக்கு உதவிகளை செய்கின்றார். தேர்வில் வெற்றி பெற பகவானால் ஆசீர்வதிக்கப்படுகின்றார். ஆனால் படிப்பில் அலட்சியமாக இருக்கும் சோம்பேறி மாணவன், இந்த மாணவனை பகவான் கண்டுகொள்வதில்லை. பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளியேற முயற்சிப்பவர்களுக்கு கடவுள் நிச்சயமாக உதவுகின்ற உதவுகின்றார். எமது குழந்தைகளை சர்வ வல்லமை உள்ள கடவுள் நமக்கு ஒதுக்கப்பட்ட வேலை அல்லது கடமையை நாம் செய்ய விரும்புகின்றார். கண்டிப்பாக அதற்கு ஊக்குவிக்கிறார், உந்து சக்தியாகவும் இருக்கின்றார். விரக்தி மற்றும் துன்ப துயரங்களால் ஒரு வெள்ளத்தில் அடுத்து செல்லப்பட்டால் நம்பிக்கையை கைவிடாமல் நேர்மையான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். ஏனென்றால் கடவுளால் முடியாத ஒவ்வொரு செயலையும் சாத்தியமாக்க முடிகின்ற தன்மையில் நாம் எடுக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அகங்காரம் பிடித்தவனுக்கு சக மனிதர்களிடமிருந்து எந்த உதவியும் வராது. தெய்வீக உதவியை மட்டும் விட்டுவிடுங்கள். ஒரு எழுத்தாளர் பகவானை பற்றி ஒரு குறிப்பிடத்தக்க புத்தகத்தை எழுதுகின்றார். ஆனால் நிதி பற்றாக்குறையால் வெளியிட முடியவில்லை. அவர் கவலைப்படவும் இல்லை. ஆனால் கையெழுத்து பிரதியை பலரிடம் காட்ட துவங்கி துவங்கியிருக்கின்றார். ஒரு பணக்காரர் அந்த புத்தகத்தை பார்த்து அதில் இருக்கின்ற விஷயத்தை பார்த்து நெகிழ்ந்து அந்த புத்தகத்தை வெளியிட முன்வந்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறாக நாம் கடினமான தன்மையில் நம்முடைய முழு உழைப்பையும் இட்டு ஒரு விஷயத்தை செய்தோமேனால் அதற்கான தீர்வை பகவான் கண்டிப்பாக வழங்குவார் என்பது இங்கே புலனாகின்ற எமது குழந்தைகளை. ஆகவே பந்தயத்தில் பல குதிரைகள் வந்து கலந்து கொள்கின்றது. ஆனால் ஓடும் குதிரை மட்டும்தான் வெற்றியை பறிக்கின்றதல்லவா? பிறக்கும் மனிதர்கள் எல்லோருக்கும் வாழ்க்கை ஒன்றுதான். நம்பிக்கை கொண்டு முயற்சி எடுப்பவர்களுக்கு அனைத்தும் சாத்தியம் என்று பகவான் இங்கே கூறுகின்றார். ஆகவே வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் என்னையே நினைத்து யாண்டும் என்னையே உபாசிக்கும் யோகிகளுக்கு யோக சேமத்தை அளிப்பதை என்னுடைய சத்திய பிரமாணமாக கருதுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் இந்த உறுதிமொழியை பெருமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சாய் திரு திருவாய் மொழிகின்றார் எமது குழந்தைகளை. உணவுக்கும் உடைக்கும் பஞ்சமே இல்லை, அவற்றின் பின்னால் அலைய வேண்டாம். இறைவனுடைய அரச சபையில் கௌரவம் தேடுங்கள். அவருடைய அருளையே கெஞ்சி வேண்டுங்கள். அவருடைய நிவேதனத்திற்காக முயற்சி எடுங்கள். உலகியல் புகழ் தேடாதீர்கள் என்று நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். பாராட்டுபவர்களுடைய தலையசைப்பை நாடி உன்னுடைய கவனம் ஏன் திரும்ப வேண்டும்? உன் இஷ்ட தேவ தெய்வமன்றோ காருண்யத்தினால் உருகி வியர்வையை பெருக்கெடுத்து ஓட போட விடுகின்றது அல்லவா? அந்த லட்சியத்திற்கு நீ எவ்வளவு வேண்டுமானாலும் பாடுபடு. புலன்கள் அனைத்தும் பக்தி பெருக்கால் மூழ்கடிக்கப்பட்டு புலனின்ப நாட்டங்களால் பக்தியுடன் கூடிய வழிபாடாக மாற்றம் எய்தட்டும் என்று இங்கே அறிவுறுத்துகின்றோம். இம்மாதிரியான வழிபாடு இதர வழிகளில் ஆசை வைக்காது என்றென்றும் நிலைக்கட்டும். மனம் மற்ற விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு என்னுடைய நாமஸ்மரணத்திலேயே நினைத்து நிற்கட்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே யாரையும் தலைக்கு மேல் தூக்கி வைக்காதீர்கள், ஒரு நாள் அவர்களாலேயே தூக்கி எறியப்படுவீர்கள் என்று பகவான் கூறுகிறார். அன்று கலங்குவது உன் கண்களும் இதயமும் மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையும் தான் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் குழந்தைகளை, உங்களுடைய பாதையில் உறுதியாக செல்லுங்கள். ஆகவே ஏமேலும் நம்பிக்கை வைத்து முழுமையாக நீங்கள் விசுவாசித்து உங்களுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீங்கள் வைக்கின்ற நம்பிக்கையாகும். ஆகவே என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்லவா நான் என்று பகவான் கூறுகின்றார். பாருங்களேன். ஆகவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடையும் மிக ஆழமாக உற்று நோக்கி உயர்ந்த இறை பண்புகளோடு வாழ்ந்து என்னை ஆழமாக பிணைந்து கொண்டு யான் கூறுகின்ற அறிவுறுத்தல்களை வழிகாட்டுதலை பின்பற்றி வாழ்ந்தீர்கள் என்றால் மிக விரைவில் ஒரு சிறந்த மனித உயிராக மடைமாற்றம் செய்து கொள்ள முடியும். உங்களை மாற்றிக்கொள்ள முன்வாருங்கள். இயலாததை இயலாது என்று ஏற்றுக்கொண்டு முடிந்தளவு முயற்சி எடுத்து எந்த செயலை செய்தாலும் அதனை நேர்த்தியாக முழு உழைப்பையும் போட்டு சிறப்பாக செய்யுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய கடின உழைப்பும் நேர்மையும் இறை பண்புகளோடு வாழ்கின்ற வாழ்க்கையும் சத்திய தன்மையும் உயர்ந்த அன்பினால் என்னை பிணைக்கப்படுகின்ற அந்த முழுமை சரணாகதியுமே உங்களுடைய அனைத்து வேண்டுதலையும் நீங்கள் கேட்காமலேயே நான் நான் கொடுப்பதற்குரிய நிலையில் இருக்கின்றேன். ஆகவே இவ்வாறாக நீங்கள் வாழ்ந்தால், உயரிய தன்மையில் யான் கூறிய நிலையில் நீங்கள் வாழ்ந்தால் கண்டிப்பாக நீங்கள் வேண்டியது விரும்பியது அனைத்தும் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இதற்கும் பேராசைப்படாமல் அமைதியாக அனைத்து விஷயங்களையும் உட்புகுத்தி கொண்டு உங்களுடைய இயல் வாழ்க்கையை வாழுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி சாயை பணிவோம், சாயினில் வாழ்வோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai.